டெல்லியில் முதல்வர் அவமதிக்கப்பட்டாரா இல்ல அவமானப்பட்டாரா? முதல்வர் பிரதமர் சந்திப்பு சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. என்ன சர்ச்சை வெடித்திருக்கிறது? அவமானப்பட்டாரா இல்ல அவமதிக்கப்பட்டாரா அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவா பார்க்க போறோம். சமூக வலைதளத்துல நீங்க போய் பார்த்திருந்தீங்கன்னா முதல்வருக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய வந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுடைய தொகுப்புகளை எல்லாம் அவங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நேத்து பிரதமர் மோடி அவர்களை நம்முடைய முதல்வர் அவர்கள் சந்தித்தார். அப்படி சந்திக்கின்ற போது மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தினார். அந்த மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி விட்டு சில விஷயங்களை வெளிப்படையாக பேசினார். அப்படி பேசுகின்ற போது சில பேர் அதை வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்ப என்னடா சர்ச்சையாக வெடித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம முதல்வர் சந்திப்பதற்கு பிரதமர் அலுவலகமானது பதினைந்து நிமிடங்கள் தான் நேரம் ஒதுக்கியது. ஆனா அந்த பதினைந்து நிமிடங்களையும் தாண்டி முக்கால் மணி நேரம் பிரதமர் மோடியும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் சந்தித்திருக்கின்றார்கள். ஏன் நேரம் நீட்டிக்கப்பட்டது, அப்படி என்ன பேசப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது, தமிழகத்தினுடைய திட்டங்களுக்காக நிதி, மீனவர் பிரச்சனை, கல்விக்கான பணம், இது மூன்றையும் ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு ஒரு பதினைந்து நிமிடம் மோடி நம்ம முதல்வர் சந்திப்பினுடைய நேரத்தை நீட்டித்து பிறகு தமிழ்நாட்டு அரசியல், டெல்லி அரசியலை பற்றி ரெண்டு பேரும் ஆலோசித்து இருக்கின்றார்கள். இந்த ஆலோசனையில யாரெல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கனிமொழி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், டி ஆர் பாலு அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரதமர் மோடியுடைய தலைமையில இந்த மூன்று பேரும் உட்கார்ந்து தமிழக, டெல்லி, இந்திய அரசியலை பற்றி பேசியிருக்கின்றார்கள். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், பாஜகவும் திமுகவும் கூட்டணி கட்சிகளா? எதற்காக இவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில இந்திய தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேச வேண்டும்? அடுத்த கட்டமாக தேர்தலை சந்திக்க போறோமே, நம்ம எப்படி தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஆலோசனை நடத்தினாங்களா? இல்ல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எப்போ ஏற்பட்ட உறவு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இடையில அரசியல் பற்றியான பேச்சு வந்ததா? எதனால எதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய பாஜகவும் திமுகவும் இந்திய தமிழக அரசியலை பற்றி பேச வேண்டும்? கூட்டணியிலும் இல்ல, கொள்கையிலும் ஒன்றல்ல, எதிர்கட்சியாகவும் இருக்கிறாங்க, எதிரி கட்சியாகவும் இருக்கிறாங்க, கொள்கையிலும் எதிரியா இருக்கிறாங்க. இவங்க ஏன் தமிழ்நாட்டுடைய விஷயங்களை பற்றி பேசாம அதை தாண்டி தனிப்பட்ட முறையில அரசியலை பற்றி பேச வேண்டும்? அதிமுகவிலிருந்து பல எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் வந்து பிரதமரும் ஸ்டாலின் ஐயா அவர்களும் இந்தியாவுடைய தற்போது அரசியல் பற்றி விவாதித்தார்கள் என்று சொன்ன பிறகு சந்தேக பார்வையை வீசுகின்றார்கள். மிக முக்கியமானவர்கள் தான் வந்து பிரதமரை போய் சந்தித்திருக்கிறாங்க.
அங்க பிரதமர் இடத்துல என்ன பேசினாங்க, எதற்காக பேசினாங்க என்ற விஷயமானது வெளியே வராது. அப்படி இருந்தாலும் பிரதமர் இடத்துல அரசியலை பற்றி பேசின விஷயத்தை எதற்காக ஊடகங்களுக்கு லீக் பண்ணணும்? இப்ப முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சோனியா காந்தி அவர்களை சந்தித்தார். அங்க என்ன பேசப்பட்டது என்பதை பற்றி எந்த செய்தியும் நமக்கு கிடைக்கவே இல்லை. இந்தியா கூட்டணியில தான் இருக்கின்றார் நம்ம முதல்வர் ஐயா அவர்கள். ஆனா ஒரு குடும்ப உறுப்பினரை இதயபூர்வமாக சந்தித்தது போன்று சோனியா காந்தி அவர்களை சந்திக்கின்ற போது எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தியை சந்தித்த அந்த போட்டோவை பகிர்ந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல வெளியிட்டிருக்கின்றார். சோனியா காந்தி அவர்களிடத்துல பேசாத அரசியல் பிரதமர் மோடி இடத்துல அப்படி என்ன பேசினார்? எதிர்கால திட்டம் ஏதாவது போட்டிருக்காங்களா? இல்ல எதிர்காலத்துல கூட்டணி ஏதாவது போட போறாங்களா? இல்ல திமுக வழக்குகளை பற்றி பிரதமர் இடத்துல பேசப்பட்டதா? என்ன அரசியல் பேசப்பட்டது? ஆஹ் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக இடத்துல பிரதமர் மோடி அவர்கள் அரசியல் பேச வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது? இல்ல இப்போ ஒரு ஐந்து மாநில தேர்தல் நடக்கிறது, அந்த ஐந்து மாநில தேர்தலில் ஹரியானாவில் பாஜக வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்ற ரெண்டு பேரும் டிஸ்கஷன் இருந்ததா? எதற்காக திமுக மற்றும் பாஜக அரசியல் பேச வேண்டும்? தனிப்பட்ட முறையில கால் மணி நேரம் நேரம் நீட்டிக்கப்பட்டு எதற்காக பேசணும்? இப்படி ஏகப்பட்ட சர்ச்சை வெடித்திருக்கிறது. தமிழ்நாட்டு திட்டங்களுக்காகவும் மீனவர்களுக்காகவும் கல்விக்காகவும் நம்ம பிரதமரை சந்திக்கின்ற போது நம்முடைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் இருந்திருக்கின்றார். அதை ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்து உலாவிக் கொண்டு இருக்கின்றது. நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் ஆங்கிலத்துல பிரதமரை சந்தித்த நிகழ்வு பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது தவறாக ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு விடுவார். ஆல்ரெடி டோல்டேடு அப்படின்னு சொல்லிடுவார். அது செமையா வைரல் ஆகிட்டு இருக்குது. பத்தியா, ஒரு முதல்வராக இருக்கிறாரு, டெல்லிக்கு போனாரு, என்ன வீராவேசமா பேசக்கூடிய மனிதர், ஆனா பாருங்க ஒத்த வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் முன்பாகவே வந்து நம்ம முதல்வர் அவர்கள் என்ன பேசணும் என்பதை இங்கிலீஷ்ல சொல்ல முடியல. அப்புறம் மோடி கிட்ட எந்த மொழியில பேசியிருப்பாரு? மோடி அவர்கள் நம்ம ஸ்டாலின் ஐயா சொன்னதை எப்படி வாங்கிக்கிட்டு இருப்பாரு? நம்ம மோடிக்கோ தமிழ் தெரியாது, நம்ம முதல்வருக்கோ இங்கிலீஷ் தெரியாது, இந்தியும் தெரியாது. அப்ப ரெண்டு பேரும் எந்த மொழியில பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து பல பேர் சந்தேகத்தை எழுப்புகின்றார்கள். அதற்காக தான் சொன்னேன், தமிழ்நாட்டு விஷயங்களை பேசுகின்ற போது தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் இருந்தாரு. கனிமொழி அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும், டி ஆர் பாலு அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும். நம்ம முதல்வர் அவர்கள் இந்த மூன்று பேரிடத்துல சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லி பிரதமருக்கு புரிய வச்சிருப்பாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம முதல்வருக்கு ஆங்கிலம் தெரியல, பத்திரிகையாளர்கிட்ட சொதப்பிட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவர் எப்படிடா தமிழ்நாட்டு நலனை போய் மோடிக்கு புரிய வச்சிருப்பாரு, எந்த மொழியில பேசிடா புரிய வச்சிருப்பாரு அப்படின்னு அவமானப்படுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. டெல்லியில பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வரை அவமானப்படுத்தியிருக்கின்றார்கள்.
என்ன மாதிரி அவமானப்படுத்தியிருக்கிறாங்க? நம்ம முதல்வருக்கு ஆங்கிலம் வராதுன்னு தெரியும். எதற்காக வம்படியாக வந்து பிரதமரை சந்தித்த விஷயங்களை ஆங்கிலத்தில் சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்ட எதற்காக கேட்கணும் அப்படின்ற கேள்விதான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. நமக்கு ஸ்டாலின் ஐயா அவர்களை பிடிக்குது பிடிக்கல, திமுக நம்முடைய நேச கட்சி இல்லை எதிர்கட்சி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதையெல்லாம் தாண்டி முதல்வர் என்கின்ற போது எல்லாருக்கும் முதல்வர் தானே. தமிழ்நாட்டு முதல்வர் எங்க போய் அவமானப்பட்டாலும் அது தமிழ் மக்களுக்கு தான் அவமானம். அதன் அடிப்படையில ஆங்கிலம் தெரியாது என்று முதல்வர் நாசுக்காக மறுக்கின்ற போது இங்கிலீஷ்ல பேசுங்க இங்கிலீஷ்ல பேசுங்க என்று சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் நிர்பந்திப்பதும், அதை மூத்த அரசியல்வாதிகள் முதல்வரும் இருந்து தடுக்காம அவங்க தொடர்ந்து கேள்வி கேட்பதற்கு வழிவகுப்பதும் எதை காட்டுது அப்படின்னு பார்க்கும்போது டெல்லியில முதல்வர் அவமானப்படுத்துவதற்காகவே பத்திரிகையாளர்கள் ஆங்கிலத்துல பேச சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு எல்லா விஷயங்களுக்கும் பதிலளிக்கணும், எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதனால தான் ஏமா ஏற்கனவே நான் பிரதமரை எதற்காக சந்திச்சேன் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல வந்தவர் ஆல்ரெடி டோல்டேடு அப்படின்னு வந்து சொல்லி போட்டார். அதை பாஜக காரங்க இங்க மீம்ஸா போட்டு வீடியோவா போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கதான் பத்திரிகையாளர்கள் அவமதிக்கும் விதமாக நடந்துகிட்டாங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சரை நம்மளே அவமதிப்பது சரியா இருக்குமா அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ள இருக்கிறது. ஒருத்தருக்கு வராத விஷயத்த வம்படியா அதை வச்சு கிண்டல் பண்றது சரியா இருக்குமா? பிஜேபி காரங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ் வரைக்கும் படிச்சவர். அவர் கூட சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்தார் என்று சொல்கின்ற போது ஆண்டை மாற்றி சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து என்று சொல்லி போட்டார்னு நினைக்கிறேன். ஆனா ஆக்சுவலா கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சுல காளிகாம்பாள் கோயிலுக்கு சத்ரபதி சிவாஜி வந்தார் என்று நினைக்கின்றேன். ஸோ இந்த மாதிரி நாக்கு தடுமாற்றத்துடன் சில சமயங்கள்ல நம்ம பேசி போறது வழக்கம். எடப்பாடி பழனிசாமி கூட கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள். இதெல்லாம் நமக்கு பெரிய பிரச்சனையா எடுத்து நம்ம பிரதமரும் நம்ம முதல்வரும் சந்தித்து தமிழ்நாட்டு நலனுக்காக பேசியிருக்காங்களா இல்ல அவங்க நலனுக்காக பேசியிருக்கின்றார்களா அந்த விஷயத்தை கொண்டு போய் மக்களிடையே சேர்க்காம அவர் தப்பா பேசுறார் என்பதை வச்சு ட்ரோல் பண்ணுகின்ற போது மக்கள் நலன் சார்ந்து பேசுகின்ற விஷயமோ இல்ல மக்களுக்கு எதிராக பேசின விஷயமோ மக்களிடையே போய் சேராது. அதனால உண்மையான நிகழ்வை கொண்டு போய் சேர்ப்பதுக்கு பதிலாக தேவையில்லாத விஷயங்களை ட்ரோல் பண்ணி உண்மையை மறைக்கின்ற முயற்சியில தான் ஊடகங்கள் ஈடுபடுகிறது. எதிர்கட்சிகளும் அதான் பேசுறாங்க. முதல்ல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து மெட்ரோ பணி திட்டத்துக்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ பணி திட்டத்துக்கு பிரதமர் கிட்ட நிதி கேட்டிருக்கின்றார். ஆனா நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு? மெட்ரோ பணியை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டம் தான் மத்திய மாநில அரசாங்கங்கள் இணைந்து செயல்படுத்தும். ஆனா இரண்டாம் கட்ட பணி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே முடிவெடுக்கப்பட்டு விட்டது. மாநில அரசாங்கம் மட்டும்தான் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணியை செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க தமிழக அரசாங்கத்துக்கு வேண்டுமானால் கடன் வாங்கி தரோம் வெளிநாட்டிடம் இருந்து, ஆனா மத்திய அரசாங்கத்திடம் இருந்து நாங்க நிதி தர மாட்டோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த திட்டத்துல எங்களுடைய பங்களிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம முதல்வர் அவர்கள் டெல்லி போய் என்ன சொல்றாரு? ஏம்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் இணைந்து இரண்டாம் கட்ட மெட்ரோ பணியை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில தான் அமித்ஷா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இரண்டாம் கட்ட மெட்ரோ பணியை தொடங்கி வச்சுட்டே போனார். அன்னைக்கு இருந்த மத்திய நிதி அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல மெட்ரோ பணிக்கான இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கான நிதியை பட்ஜெட்ல ஒதுக்குவோம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிதி கேட்கின்ற பொழுது என்ன சொல்றாங்க? இரண்டாம் கட்ட பணிகளுக்கு மத்திய அரசாங்கம் நிதி தராது, நாங்க அந்த திட்டத்துல இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா இன்னைக்கு தரல. ஆனால் நான் போய் பிரதமர் கிட்ட, ஐயா தனித்து எங்களால இந்த மெட்ரோ பணியை செய்து முடிக்க முடியாது, என்கிட்ட நிதி இல்லை, நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம், நான் பேசிட்டு பதில் சொல்றேன் அப்படின்னு வந்து பிரதமர் அவர்கள் உறுதியளித்தாராம். இப்ப என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா தமிழகத்துல திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரு பொருளாதார குழு போட்டீங்க, எல்லாவற்றையும் சரி பண்றதுக்காக அந்த குழு போட்டோம், நிதியும் சரி பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொன்னீங்க. இன்னும் கூட வந்து மெட்ரோ பணி திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நிதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எதுக்காக கையாந்துறீங்க? முப்பத்தி ஒன்பது குழுக்களுக்கு மேலா போட்டிருக்கு தமிழக அரசாங்கம். புழு கூட வேலை செய்யும், ஆனா அந்த குழு என்ன வேலை செஞ்சுது? எதற்காக பிரதமர் கிட்ட போயிட்டு மெட்ரோ பணிக்காக பணம் கொடுங்க அப்படின்னு சொல்றீங்க? அவங்க தான் அந்த திட்டத்திலே இல்லைன்னு சொல்றாங்களே, எது உண்மை அப்படின்னு கேட்கிறாங்க. இரண்டாவதாக பிஎம்ஸ்ரீ பள்ளி, அதே மாதிரி தேசிய ஒருங்கிணைந்த கல்வி, இத ரெண்டுத்தையும் மத்திய அரசாங்கம் போட்டு குழப்பிக் கொள்கிறது. ஏன்னா தேசிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் என்பது வேறு, பிஎம்ஸ்ரீ பள்ளி என்பது வேறு, புதிய தேசிய கல்விக் கொள்கை என்பது வேறு. இப்ப நமக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது கோடி ரூபாய் வந்து தேசிய ஒருங்கிணைந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில நமக்கு பணம் தரணும். அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் அறுபது சதவீதம், மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதம் தேசிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துல பணம் தரணும். ஆனா மத்திய அரசாங்கமானது நீங்க பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏத்துக்குங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துங்க, அப்பதான் பணம் தருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்க எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளித்திருக்கின்றார். புதிய தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை இருக்கிறது, அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நாங்க எந்த மொழியும் திணிக்க மாட்டோம் என்று புதிய கல்விக் கொள்கை உத்தரவாதம் அளித்தாலும் மூன்றாவது மொழி கற்றுத்தான் ஆக வேண்டும் என்று இருக்கிறது. அதனால அந்த கல்விக் கொள்கையை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். எங்களது இருமொழி கொள்கை தான். இப்படி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத பொழுது தேசிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தினா சரியா இருக்குமா? அதனால வாத்தியார்களுக்கு சம்பளம் கூட தர முடியாத சூழ்நிலை தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது. உரிய பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அவர்கள் கிட்ட கேட்டிருப்பதாக முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ தமிழகத்துடைய நிதி நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. இத்தனை ஆண்டு காலமாக மத்திய அரசாங்கம் தான் வாத்தியார்களுக்கு சம்பளம் தந்திருக்கு போல இருக்குது. ஆனா இந்த அரசாங்கம் பழைய பென்ஷனை கொண்டு வரும், அந்த ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றும், அதுக்கு தான் ஓட்டு போட்டோம் என்று சொல்லிவிட்டு அரசு ஊழியர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாத்தியார்களுக்கே சம்பளம் கிடையாதாமாப்பா. சரி, இந்த அளவுக்கு தான் தமிழகத்துடைய நிதி நிலைமை இருக்குது.
உண்மையாகவே வந்து ஆங்கிலம் தெரியல அப்படின்னு அவமானப்பட்டார் அப்படின்னு சொல்வதை விட தமிழக அரசாங்கம் திவால்ல போயிட்டு இருக்குது அப்படின்னு டெல்லியில போய் சொன்னதுதான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையே அவமானப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குது, இல்ல அவமதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஒரு முதல்வரே வந்து என்கிட்ட பணம் இல்லப்பா சம்பளம் தரத்துக்கு அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு நிர்வாக திறன் வந்து முதல்வருக்கு இருக்குது அப்படின்னு பாத்துக்குங்க அப்படின்றத எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி புதிய கல்விக் கொள்கையை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற முதல்வர் கடைசியில புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாங்க நடைமுறைப்படுத்தியிருக்கோம் தமிழகத்துல அப்படின்னு வந்து மாத்தட்டிக்கிறாரு நம்ம முதல்வர். குறிப்பா புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை இந்தியாவுல எந்த மாநிலமும் நடைமுறைப்படுத்தல, ஆனா நாங்க தான் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு பெருமைப்பட சொல்றாரு. ஒரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கின்ற முதல்வர் அதில் இருக்கக்கூடிய சிறப்பு திட்டத்துல நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாரு. என்ன உள்ளடி வேலையா? யாரை ஏமாத்துற வேலை? ஏன் ஆல்ரெடி பாஜகவும் திமுகவும் கைகோர்த்த மாதிரி இருக்கிறது. மொத்தத்துல மத்திய அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டங்களை மறைமுகமாக தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க போல இருக்குதே அப்படின்னு தமிழக அரசியல் கட்சிகள் திமுக எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க. இரண்டாவது மீனவர் பிரச்சனை. ஏன்பா பிரதமர் கிட்ட போயிட்டு மீனவர் பிரச்சனையை பற்றி பேசுறியே, நீங்க உள்ளூர் மீனவர்களே ஒவ்வொரு தருணங்களும் மோதிக்கிறாங்களே. நாகப்பட்டினம் மீனவர்கள், கடலூர் மீனவர்கள், பாண்டிச்சேரி மீனவர்கள் சண்டை போடுறாங்க. அதே மாதிரி பழவேற்காடு மீனவர்களுக்கும் பட்டினப்பாக்கம் மீனவர்களுக்கும் இடையிலேயே சண்டை வருது. இப்படி நம்ம நாட்டு மீனவர்களே எல்லை தாண்டி என் இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சண்டை போடும்போது அண்டை நாடா இருக்கக்கூடிய இலங்கையில போய் நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற போது அந்த சச்சரவுகளும் சண்டைகளும் இருக்கத்தான் செய்யும். அவன் கைது பண்ணத்தான் செய்வான், போட்டை முடக்கத்தான் செய்வான். அதற்கு நாம என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, ரெண்டு நாட்டு மீனவர்களும் ஒத்துமையுடன் ரெண்டு கடல் எல்லையில மீன் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வந்தாதான் இந்த முடிவு எட்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் மீனவர் நலனை அவன் காப்பாற்றுவான், நம்ம மீனவர் நலனை நம்ம காப்பாற்றணும் என்று சொல்லுவோம். கடைசியில பாதிக்கப்படுவது என்னவோ மீனவர்கள் தான். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் இரு நாட்டு மீனவர்கள் இரு நாட்டு அரசாங்கம் உட்கார்ந்து பேச போறீங்க கொஞ்ச நாளுக்கு பிறகு. அந்த தருணத்துல மீனவர் படகு மீட்பதை பற்றியும் மீனவர் சிறையில் இருக்கின்ற விஷயத்தை வெளியே கொண்டு வருவது பற்றியும் அதிகமான அபராதம் விதிக்கிறாங்க. அந்த அபராதத்தை விதிக்கக்கூடாது என்று தடை செய்யும் விதமாகவும் பல விஷயங்களை இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் மட்டுமே இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு முடிச்சிட முடியாது. தமிழக அரசாங்கம் ஒத்துழைச்சா மட்டும்தான், தமிழக மீனவர்களும் ஒத்துழைச்சா மட்டும்தான் இலங்கை தமிழக மீனவருடைய பிரச்சனையானது தீரும். தமிழக மீனவர்கள் கேட்கின்ற எல்லா விஷயத்தையும் நடைமுறைப்படுத்த முடியாது. இலங்கையில் அடாவடி செய்யறாம அரசாங்கம் அவன் நினைக்கிற அத்தனையும் நடைமுறைப்படுத்த முடியாது. ரெண்டு மீனவர்களுக்கும் எது சரியானதோ அதை உட்கார்ந்து பேசணும் என்று முதல்வர் சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மீனவர்கள் அதிகமாக தாக்கப்படுறாங்க, கைது பண்ணப்படுறாங்க, சுட்டு கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி இருக்கின்ற பொழுது ஆறுநூறு மீனவர்களுக்கு மேலாக சுட்டு கொன்னாங்க. ஆனா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் சுட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது கூட கிரிக்கெட்ல தோத்துட்டாங்க என்ற ஆவேசத்தில் தான் சுட்டு கொன்னு இருக்கின்றார்கள். மற்றபடி இரண்டு நாட்டு மீனவருடைய நலன் அடிப்படையில் அவங்க எடுக்கின்ற நடவடிக்கை எல்லாம் ஓரளவுக்கு சரி செய்து பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கிறது. ஸோ இன்னைக்கு முதல்வர் அவர்கள் டெல்லியில போனது அவமதிக்கப்பட்டாரா இல்லை அவமானப்பட்டாரா என்ற விஷயத்தெல்லாம் தாண்டி என்னத்தை சாதித்து வந்திருக்கிறது, நிதியெல்லாம் வந்து சேரப்போதா இல்லை என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஏதோ யாருக்கோ போய் நன்றி சொல்லிவிட்டு வந்த காட்சி போலதான் தெரியுதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. எதற்காக நன்றி சொல்லணும் பிரதமர் மோடி அவர்களை போய் சந்தித்து அப்படின்ற விஷயத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.